அனைவருக்கும் வணக்கம். இது போர்த்தொழில். திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் மத நம்பிக்கையா அல்லது தேர்தல் அரசியலா? மதுரை மற்றும் ஒரு அயோத்தியா? இந்த விவகாரத்தில் தமிழ் தேசியர்களின் நிலைப்பாடு என்ன ஆகியவற்றை பற்றி தான் இந்த காணொளியில நாம பார்க்க இருக்கிறோம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். இந்த பாடல் தமிழர் வாழ்வில் இரண்டர கலந்த ஒரு பாடல். இந்த பாடல் மட்டுமல்ல, முருக வழிபாடு என்பதும் தமிழர் வாழ்வில் நீக்கமர நிறைந்திருக்கின்ற ஒரு மிக முக்கியமான நம்பிக்கை. தமிழர் வரலாற்றை பார்க்கும்போது முருக வழிபாடு அல்லது முருக வணக்கம் என்பது தொன்மையான ஒரு காலத்தை கொண்டது. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட சங்க இலக்கியங்களிலேயே முருக வழிபாடு பற்றிய குறிப்புகள் காணப்படுகின்றன. தமிழர் மெய்யியல் வரலாற்றை தொகுத்தால் முருக வழிபாட்டிற்கென்று ஒரு தனித்துவமான இடம் உண்டு. முருக வழிபாடு மற்றும் கொற்றவை வழிபாடுதான் தமிழர் வழிபாட்டு முறைகளிலே மூத்தவைகளாக கருதப்படுகின்றன. எனவே இந்து மதம் என்ற அமைப்பு தோன்றுவதற்கு முன்பாகவே தமிழர் நிலப்பரப்பில் நிலைநிறுத்தப்பட்ட ஒரு வழிபாட்டு முறையாக முருக வழிபாடு இருந்திருக்கிறது. கிபி ஆறாம் நூற்றாண்டிலிருந்து எட்டாம் நூற்றாண்டு என்று கணிக்கப்படுகின்ற ஆதி சங்கரர் காலத்தில்தான் இப்போது இருக்கின்ற இந்த இந்து மதம் என்பது தொகுக்கப்பட்டிருக்கிறது. அதுவரை இந்திய பெருநிலத்தில் பல நம்பிக்கைகள், பல மதங்கள், பல வழிபாட்டு முறைகள் இருந்திருக்கின்றன. அதில் மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு முறைதான் முருக வணக்கம் அல்லது முருக வழிபாட்டு முறை. இந்த முருக வழிபாட்டு முறை என்பது தமிழர்களின் வாழ்வில் இரண்டர கலந்த ஒன்று. தமிழர்கள் இந்த பூமி பந்திலே எந்தெந்த நாடுகளில் வாழ்கிறார்களோ அங்கெங்கெல்லாம் இந்த முருக வழிபாட்டு முறையை எடுத்து சென்றிருக்கிறார்கள். தமிழர்கள் வாழ்கின்ற இடங்களிலெல்லாம் முருகனுக்காக கோவில் கட்டி வழிபட்டு வந்திருக்கிறார்கள். முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றான திருப்பரங்குன்றத்தில் சமீப காலமாக ஏற்பட்டிருக்கின்ற இந்த வழிபாடு சம்பந்தமான சர்ச்சைகள் என்பது திட்டமிட்டு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற ஒன்றாகவே கருதப்படுகிறது. தமிழர்களின் வரலாற்றில் முருக வழிபாட்டிற்குள்ள முக்கியத்துவத்தை முன்வைத்து அதை அரசியலாக எப்படியாவது பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமென இந்து மதத்தின் அடிப்படைவாத சக்திகள் முயற்சி செய்வதால் தான் இன்று திருப்பரங்குன்றம் மலையே சர்ச்சைக்குள்ளான ஒரு இடமாக மாறியிருக்கிறது. கிபி பதினாலாம் நூற்றாண்டு வரை ஆட்சி செய்த மதுரை சுல்தான்களின் ஆட்சி, அதில் கடைசியாக ஆட்சி செய்த மன்னர் தான் சிக்கந்தர். சிக்கந்தர் என்பவரின் நினைவாக திருப்பரங்குன்றம் மலை மீது வடக்கு பகுதியிலே ஒரு தர்கா கட்டப்பட்டிருக்கிறது. சூஃபி தத்துவத்தின்படி கட்டப்பட்ட இந்த தர்காவில் காலம் காலமாக இஸ்லாமியர்கள் அந்த பகுதியிலே வழிபாடுகளை நடத்தி வருகிறார்கள். அதே போல இங்கே முருக வழிபாட்டை தமிழர்கள் காலம் காலமாக நடத்தி வருகிறார்கள். இந்த இரண்டு வழிபாட்டு முறைகளும் அந்த நிலப்பகுதியிலே எந்தவித மோதலுக்கும் உள்ளாகாமல், சர்ச்சை ஏற்படாமல், அமைதியாக பரஸ்பரம் நல்லிணக்கத்தோடு நடந்து வருகின்ற வழிபாட்டு முறைகளாகும். முதல் முறையாக தைப்பூசம் அன்று நாம் தமிழர் கட்சியின் சார்பாக திருப்பரங்குன்றத்திலே மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை நடத்திய போது, திருப்பரங்குன்றத்துக்கு சென்றிருந்த போது சில விசித்திரமான காட்சிகளை நான் பார்த்தேன். அதுல மிக முக்கியமானது என்னன்னா, தைப்பூசத்திற்கு வருகிற முருக பக்தர்களை வரவேற்றதே அங்கே இருக்கின்ற இஸ்லாமிய உறவுகள் தான். நீண்ட தூரமாக கால்நடையாக நடந்து வருகிற அந்த முருக பக்தர்களை வரவேற்று அவர்களுக்கு மோர் மற்றும் குடிநீரை கொடுத்து அவர்களை இன்முகத்தோடு வரவேற்றவர்கள் அந்த பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இஸ்லாமிய உறவுகள். இப்படி முருக வழிபாடு என்பது மதத்தையெல்லாம் கடந்த ஒன்றாக, மனிதநேயத்தை போதிக்கின்ற ஒன்றாக அந்த நிலத்திலே காட்சி அளித்தது கண்டு நானே உண்மையிலேயே ஆச்சரியப்பட்டு போனேன். எப்போது இந்த நிலத்தில் பாஜக மற்றும் இந்து மத சக்திகள் இந்த மண்ணிலே வந்தனவோ அதற்கு பிறகுதான் மதம் சார்ந்த பல்வேறு சர்ச்சைக்கு உள்ளான விஷயங்கள் நடைபெற தொடங்கின. இப்போது திருப்பரங்குன்றம் மலையை குறிவைத்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக சில அரசியல் வேலைகளை இந்து மத அடிப்படை சக்திகள் செய்ய தொடங்கி இருக்கிறார்கள் என்பதுதான் திருப்பரங்குன்றம் மலை மீது நடக்கின்ற சர்ச்சைகளுக்கு மூல காரணம். இந்த முருக வழிபாடுங்கிறது எவ்வளவு தொன்மை வாய்ந்தது என்பதை பற்றி முருக வணக்கத்தின் மறுபக்கம் என சிகரம் செந்தில்நாதன் மிக முக்கியமான ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். இந்த முருக வணக்கம் அல்லது முருக வழிபாட்டு முறை என்பது தமிழர் வாழ்வில் எப்படியெல்லாம் நீக்கமர நிறைந்திருக்கிறது என்பது குறித்தான பல்வேறு சான்றுகளை அவர் தனது நூலில் விவரித்திருக்கிறார். அப்படி நீக்கமர நிறைந்திருக்கிற ஒரு வழிபாட்டு முறைதான் இன்று தமிழர்களின் மற்றொரு நம்பிக்கையாக இருக்கக்கூடிய இஸ்லாம் மதத்தை தழுவி இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு எதிராக இருக்கிறது என இந்து மத சக்திகள் காட்ட விரும்புவதுதான் இப்போது அங்கே பல பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு ஆதிக்கம் பெற்ற ஒரு அரசியல் அமைப்பாக வளரணும் அப்படின்னு ஆசைங்க. அதற்கு பாரதிய ஜனதா கட்சி கையில் எடுத்திருக்கிற ஆயுதம் தான் திருப்பரங்குன்றம் மலை. இந்த திருப்பரங்குன்றம் மலையில சென்ற ஆண்டு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தினார்கள். அதாவது சிக்கந்தர் மலை என்று அந்த மலைக்கு இஸ்லாமியர்கள் பெயர் மாற்றம் செய்து விட்டதாகவும், அந்த மலையில ஆடு மாடு கோழி போன்றவளை பலி கொடுப்பதாகவும் சொல்லி மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்து அந்த மலை இந்துக்களுக்கு தான் சொந்தம், அந்த மலை புனிதமான மலை என்றெல்லாம் சொல்லி சர்ச்சையை ஏற்படுத்த தொடங்கினார்கள். அதிலிருந்து தான் இந்த பிரச்சனையை பார்க்க முடியும். இந்த தேர்தல் காலம் நெருங்க நெருங்க, அதுவும் முருகனுக்கு உகந்த மாதமான இந்த கார்த்திகை மாதத்துல தீபம் ஏற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு அங்கே இருக்கின்ற ஒரு தூண்ல தான் தீபம் ஏற்ற வேண்டும் என இந்து மத அமைப்புகள் போராட தொடங்க பிரச்சனை வெடிச்சிச்சிங்க. உண்மையிலேயே அந்த தூணை சர்வேயர் வச்சிருக்கிற தூணுன்னு சில பேர் சொல்றாங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா அதை தீபத்தூண் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலேயே அந்த தூண் எதுவாக வேண்டுமானாலும் இருந்து விட்டு போகட்டும், இதுவரை அங்கே தீபம் ஏற்றப்பட்டது இல்லைங்க. அது தர்காவுக்கு மிக நெருங்கிய இடத்துல அந்த தூண் அமைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த தூண்ல தான் நாங்கள் போய் தீபம் ஏற்றுவோம், அது வந்து தர்காவை எந்த விதத்திலையும் பாதிக்காது, இஸ்லாமியர்கள் அதற்கு எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கல, தமிழ்நாடு அரசு தான் இதற்கு மிகப்பெரிய எதிர்ப்பை தெரிவிக்குதுன்னு சொல்லி மிகப்பெரிய சர்ச்சையை இந்த இந்து மத அடிப்படைவாத சக்திகள் மற்றும் பாரதிய ஜனதா கட்சி அந்த பகுதியில ஏற்படுத்தினாங்கங்க. அதனால நீதிமன்றத்தில் வழக்கு, பிறகு நீதியரசர் ஜி ஆர் சாமிநாதனோட தீர்ப்பு, அதற்கு பிறகு தமிழ்நாடு காவல்துறைக்கும் மத்திய காவல்துறைக்கும் நடந்த அந்த கெடுபிடியான காட்சிகள் போன்றவையெல்லாம் இந்த தமிழ்நாட்டிற்கு முற்றிலும் தேவையில்லாத ஒரு காட்சிங்க. ஏனென்றால் அங்க எந்த விதமான கெடுபிடிகளும் அங்க கிடையாது. அங்க வாழ்கின்ற முருகனை வழிபடுகின்ற தமிழர்களும் சிக்கந்தர் தர்காவில் சென்று தொழுகின்ற இஸ்லாமியர்களும் அண்ணன் தம்பிகளா வாழுகின்ற நிலம் அது. அந்த நிலத்துல போய் தங்களுடைய மத நம்பிக்கை தான் உயர்ந்தது என்று சொல்லி இந்து மதத்தின் அடிப்படைவாத சக்திகள் இப்படி பிரச்சனை பண்ணுவது என்பது தேர்தலை முன்வைத்து தான். ஆனால் அதை காலத்தோடு அறிந்து தடுத்திருக்க வேண்டிய திமுக அதை தடுக்காமல் அந்த பிரச்சனையை பூதாகரமா ஆக்கி மிகப்பெரிய சர்ச்சைக்கு உள்ளானதாக அதை மாற்றி இப்ப அந்த இடத்துல மிகப்பெரிய போர் நடக்க வேண்டிய ஒரு இடம் போல மாத்தி நிறுத்தியிருக்கிறாங்க. இதுதான் தக்க சமயம். இதை முன்வைத்து தான் எப்படி வட மாநிலங்கள்ல ராமஜென்ம பூமி பிரச்சனையை முன்வைத்து பிஜேபி ஆட்சி அதிகாரத்திற்கு வந்ததோ அதே போல இங்கே தமிழ்நாட்டிலே இந்த திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தை வைத்துதான் தாங்கள் அரசியல் அதிகாரத்தை நோக்கி நகர முடியும் என பாஜக நம்பி இந்த வேலையை எடுத்திருக்கிறார்கள். தமிழர்கள், குறிப்பாக தமிழ் தேசியர்கள், இதுல நாம உணர வேண்டியது என்னன்னா, இங்கே எந்தவித நம்பிக்கைக்கும் மிகப்பெரிய பிரச்சனை இல்லைங்க. இந்த நம்பிக்கை கொண்டவர்கள் இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள், அந்த நம்பிக்கை கொண்டவர்கள் அந்த மத நம்பிக்கையின் அடிப்படையில் அவங்க வழிபட்டு கொண்டிருக்கிறாங்க. அவரவர் மார்க்கம் அவரவருக்கு. ஆனால் இந்த ரெண்டு மார்க்கத்திற்கிடையே, ரெண்டு பிரிவினருக்கு இடையே ஏதோ பிரச்சனை இருப்பதாக சொல்லி அதை தாங்கள் தான் தீர்த்து வைக்கப் போகிறோம் என்று இந்த பிரச்சனைக்கு நடுவில் அரசியல் செய்ய நினைக்கின்ற இந்த பாஜக மற்றும் இந்து மத அடிப்படை சக்திகளின் முயற்சிக்கு தமிழர்கள் என்றுமே பலியாகிடக்கூடாதுங்க. இதுல பிஜேபிக்கு எவ்வளவு இந்த சர்ச்சையில பங்கு இருக்கோ அதே அளவுக்கு திமுகவுக்கு பங்கு இருக்குங்க.
சாதாரணமா இந்த பிரச்சனை தொடக்க நிலையில இருந்தப்பயே தமிழ்நாடு அரசு தலையிட்டு மிகச்சிறந்த விளக்கத்தை கொடுத்து அங்கே பதட்டத்தை தணித்திருந்தா இன்னைக்கு இவ்வளவு பெரிய விஷயமா இந்த விஷயம் மாறி இருக்காதுங்க. ஆரம்ப காலத்திலிருந்து நீங்க திமுகவை பாருங்க, பிஜேபியை வளர்த்து விடுறதுக்கான வேலையை திமுக திட்டமிட்டு செய்யுங்க. அமைதியாக இருந்த இந்த நிலத்துல முதல் முறையாக விநாயக சதுர்த்தி ஊர்வலம், அதாவது பிள்ளையார் ஊர்வலம் யார் காலத்துல அனுமதி வழங்கப்பட்டது தெரியுமா? கருணாநிதி ஆட்சி காலத்துல தான் முதல் முறையாக பிள்ளையார் ஊர்வலத்திற்கு ராமகோபாலன் அவர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டது. அதே போல பிஜேபியோட கூட்டணி வைத்து இந்த பிஜேபி கட்சியை தமிழ்நாட்டில் வளர்த்த பெருமை திமுகவை தான் சாரும். திமுக பிஜேபியோடு வைத்த கூட்டணி என்பது மிகச்சிறந்த கூட்டணியாக, இணக்கமான கூட்டணியாக காலந்தோறும் தொடர்ந்து வந்திருக்கிறது. திமுக என்னைக்குமே பிஜேபியோட ஒரு சாஃப்ட் கார்னர், அதாவது மென்மையான போக்கோட தான் நடந்துக்குங்க. ஏனென்றால் திமுக தொடக்க காலத்தில் பிஜேபியோட கூட்டணி வைத்ததுங்க. ஆர்எஸ்எஸ் என்பது ஒரு சமூக இயக்கம் என்று சான்றிதழ் கொடுத்தது ஐயா கருணாநிதி. வாஜ்பாய் எனக்கு மிக நெருக்கமான நண்பர், a right man in wrong party என்று சர்டிஃபிகேட் கொடுத்தது கருணாநிதி. திமுகவில் இருக்கிற தொண்ணூறு சதவீதம் பேர் இந்துக்கள் என்று இந்து மதத்துக்கு பிரச்சாரம் செய்தவர் ஐயா மு க ஸ்டாலின். அதோட மட்டும் இல்லாம டெல்லியில தங்களுக்கும் பிஜேபிக்கும் இருக்கிற நெருக்கமான உறவை குறித்து ஐயா டி ஆர் பாலு பதில் சொல்லுறப்ப அவர்கள் எங்களது ஸ்வீட் எனிமீஸ், அதாவது இனிமையான எதிரிகள் என்று அவர் பத்திரிகையாளர்கிட்ட சொன்னது பரபரப்பா பேசப்பட்டது. எப்போதுமே பிஜேபியோட ஒரு நெருக்கமான உறவு கொண்டிருக்கின்ற திமுக இந்த திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்துல தொடக்கத்திலேயே எச்சரிக்கையா செயல்பட்டிருந்தா அந்த பிரச்சனை இந்த அளவுக்கு பூதாகரமா வெடிச்சிருக்காதுங்க. காலத்திலிருந்து இந்த வைதீக எதிர்ப்பு மற்றும் ஆரியர் எதிர்ப்பு என்பது தமிழர் மரபணுவிலேயே ஊறின ஒரு விஷயங்க. அதைத்தான் இங்கே ஆட்சி அதிகாரத்திற்கு வர முயன்ற திராவிட கட்சிகள் மிகச் சரியாக பயன்படுத்தி கொண்டன. ஆரிய எதிர்ப்பை தமிழர்கள் தங்களது மரபு அணுவிலேயே கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்ட திராவிட இயக்கங்கள் அதை சரியாக பயன்படுத்தி கொண்டு அதை முன்வைத்து தமிழ்நாட்டின் ஆட்சி பீடத்தை பிடித்தார்கள். அதே போல இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டிலே எப்போதும் இல்லாத இந்த மத உணர்வை வைத்து ஒரு மலிவான அரசியலை இந்த மண்ணில் நிகழ்த்துவதற்கான வேலைகளை திட்டமிட்டு செய்ய தொடங்கியிருக்கிறாங்க. அதுல அவர்கள் முதன் முதலாக குறி வைத்திருப்பது இந்த திருப்பரங்குன்றம் மலைதான். இந்த திருப்பரங்குன்றம் மலை என்பது இத்தனை ஆண்டு காலம் எப்பேற்பட்ட நம்பிக்கைகளை இரு தரப்பிலையும் பராமரிக்கப்பட்டதோ அதே போல இப்போதும் நடந்துவிட்டு போகிறதே என்று இல்லாம இப்ப அதை சர்ச்சைக்கு உள்ளாக்க வேண்டிய காரணம் என்னன்னா வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தாங்க. இந்த விஷயத்துல ஒவ்வொரு கட்சியும் தங்களது நிலைப்பாடுகளை மிக தெளிவாக தெரிவித்திருக்கிறார்கள். ஆனா ஒரே ஒரு கட்சியை தவிர, அது எதுனா தமிழக வெற்றி கழகம் தாங்க. தமிழக வெற்றி கழகத்திட்ட இது போன்ற மிக முக்கியமான சென்சிட்டிவான பிரச்சனை குறித்து எந்தவித நிலைப்பாடும் அவங்க எடுக்க மாட்டாங்க. ஏனென்றால் அவர்கள் நேரடியாக போய் சிஎம் சீட்ல தான் போய் உட்காருவாங்க. அதற்கு என்னன்னா முக்கியமான பிரச்சனையை பத்தி அவங்க பேச மாட்டாங்க. அங்கே கூடியிருக்கிற மக்களுக்கு எது கவர்ச்சியாக இருக்கிறதோ அதை மட்டும் பேசிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனையை பேசாமல் கடப்பதுதான் தமிழக வெற்றி கழகத்தின் மிக முக்கியமான வேலையா இருந்துட்டு வருதுங்க. அதை ஒரு பக்கம் வைப்போம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி திட்டமிட்டு இந்த தேர்தலை முன்வைத்து காய்களை நகர்த்தி கொண்டு வருகிறார்கள். அதற்கு திமுகவும் ஒரு இசைவான போக்கில் தான் இருக்கிறாங்க. இந்த திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்துல தொடக்கத்திலேயே தமிழ்நாடு அரசு அதன் உளவுத்துறை சரியாக செயல்பட்டிருந்தால் இந்த பிரச்சனை பெரிய பிரச்சனையா மாறி இருக்காதுங்க. ஏனென்றால் அங்கே இப்படி பரபரப்பை கூட்டுவதற்கான தேவை என்னங்க இருக்கு? தைப்பூசம்னா இஸ்லாமியர்களே வந்து அங்கே வருகின்ற முருக பக்தர்களுக்கு வரவேற்பு அளிக்கின்ற ஒரு மிக நல்லிணக்கமான சூழல்ல அங்கே மத உணர்ச்சிக்கான இடம் எங்கே இருக்கிறது? நாம் தமிழர் என்கின்ற இந்த இனமான உணர்ச்சி இந்த மண்ணில் ஏற்பட்டு விடக் கூடாது என்பதற்காக தான் மதம் சார்ந்த உணர்ச்சிகளை இந்த மண்ணில் இந்த திராவிட கட்சியும் இந்த மதவாத அமைப்புகளும் திட்டமிட்டு ஏற்படுத்த முயல்கிறார்களோ என்கிற சந்தேகம் எல்லோருக்கும் எழும்பியிருக்குங்க. எனவே தமிழ் தேசியர்கள் எது போன்ற நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்பது குறித்து இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையும் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் பொதுச் செயலாளர் ஐயா வெங்கட்ராமன் அவர்கள் தெரிவித்திருக்கின்ற கருத்தும் மிக முக்கியமானவையாக நான் நினைக்கிறேங்க. அண்ணன் சீமான் கூட தனது அறிக்கையில தெளிவாக குறிப்பிட்டிருக்காருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அந்த தர்காவிற்கு வழிபாடு நடத்த சென்ற ஐயா அபுதாகிர் அவர்களை இந்த திமுக அரசு தடுத்து நிறுத்தியதுங்க. அவர் ஆடு கோழிகளை பலியிட போவதாக சொல்லி அவர் தடுத்து நிறுத்தப்பட்டார். அதிலிருந்து தாங்க இந்த பிரச்சனை பெரும் பிரச்சனையாக மாறத் தொடங்கியதுங்க. இப்ப இந்த திருப்பரங்குன்றம் மலையின் மீது இவ்வளவு கவனம் செலுத்துகிற இந்த பாரதிய ஜனதா கட்சி இந்த கன்னியாகுமரி பக்கத்தில் இருக்கிற எத்தனையோ மலைகள் கனிம வள கொள்ளைக்காக சூறையாடப்படுகின்ற போது ஏன் பேசாம இருக்கு? தமிழ்நாடு முழுக்க இந்த மலை வளம் என்பது எப்படி அழிக்கப்பட்டு வருகிறது? இந்த கனிம வள கொள்ளைக்காக கல் குவாரிகளாக மாற்றப்படுகின்ற இந்த மலை வளம் இப்படி அழிக்கப்பட்டு வருவதை பற்றி நாம் தமிழர் கட்சியை தவிர வேற எந்த கட்சியுமே பேசுறது இல்லையே. ஏன் திருப்பரங்குன்றம் மலையை மட்டுமே காப்பாற்றணும்னு இந்த பாரதிய ஜனதா கட்சி துடிக்குதுன்னா அங்கதாங்க ஓட்டு அரசியல் இருக்கு. நீ இந்து இந்து இந்துன்னு சொல்லி தமிழர்களை பிளவுபடுத்துவதன் மூலமாக தமிழ்நாட்டில இதுவரை கனவாக இருக்கக்கூடிய அந்த ஆட்சி அதிகாரத்தை பிடித்து விடலாம் என பாரதிய ஜனதா கட்சியும் இந்துத்துவ அமைப்புகளும் கணக்கு போடுறாங்க. இந்த கணக்கு வெல்லக்கூடாது என்பதுல தமிழர்கள் நாம தீவிரமா இருக்கணுங்க. அதற்கு நாம் தமிழர்கள் என்ற இனமான உணர்ச்சி கொண்டாலே போதுங்க. தமிழர்கள் இஸ்லாம் மதத்து மீது நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கிறாங்க. அதே போல கிறிஸ்தவ மதத்தை தழுவியவர்களாக இருக்கிறாங்க. ஒரு காலத்துல சமண மதம், பௌத்த மதம் போன்ற பல்வேறு மத நம்பிக்கைகளில் ஈடுபட்டவங்களாக இருந்திருக்கிறாங்க. இப்படி தமிழர்களுக்குள்ள இந்த பரவலான இந்த மத உணர்ச்சி என்பது அது ஒரு குறுகிய அடிப்படைவாத உணர்வை சார்ந்தது அல்லங்க. அவரவர் நம்பிக்கைகள் அவரவருக்கு என்ற முறையில அங்கே சிக்கந்தர் மலையில வழிபட்டு கொண்டிருக்கின்ற இஸ்லாமிய மக்களின் அந்த வழிபாட்டு உணர்ச்சியை நாம மதிக்கணுங்க. தமிழர்கள் நாம மதிக்கிறோம், அவர்கள் வழிபட்டு போறாங்க. அதே போல தைப்பூசத்தின் போது, முருகன் திருவிழாவின் போது நாள்தோறும் நமது முருகனை போய் நாம் வழிபடும் போது நமது இஸ்லாமிய உறவுகள் நமக்கு எல்லாவித உதவிகளையும் அவங்க செய்வாங்க. இப்படி நல்லிணக்கமா இருக்க வேண்டிய இந்த பூமியை மத உணர்ச்சியை தூண்டிவிட்டு மிகப்பெரிய போர்க்களமாக மாற்றுகின்ற வேலையை எப்படி அயோத்தியில ராமர் பிறந்தார்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கிளப்பி மத்தியில் ஆட்சி அதிகாரத்தை பாரதிய ஜனதா கட்சி பிடிச்சதோ, அதே போல இந்த திருப்பரங்குன்றம் மலையை வைத்து நடக்கின்ற அரசியல் சதிகளை தமிழர்கள் நாம புரிந்து கொண்டு எடுத்த எடுப்பிலேயே முறியடிக்கணுங்க. இங்கே தமிழர்கள் பல்வேறு மத நம்பிக்கைகளை கொண்டவர்களாக நல்லிணக்கத்தோட வாழ்ந்து வராங்க. அந்த நல்லிணக்கம் எப்போதும் பேணப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பமாக இருக்கிறது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.